Pal manakuthu palam manakuthu Palani மலையிலே முருகன் பழனி மலையிலே. பள்ளி கட்டு நெய் மணக்குது சுடம் மணக்குது சபரிமலையிலே ஐயப்பன் சபரிமலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே முருகன் பழனி மலையிலே. நெய் மணக்குது சுட மணக்குது சபரிமலையிலே ஐயப்பன் சபரிமலையிலே. அரோகரா அரோகரா பழனி மலையிலே முருகன் பழனி மலையிலே. சரணகோசம் சரணகோசம் சபரிமலையிலே ஐயப்பன் சபரிமலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே முருகன் பழனி மலையிலே. நெய் மணக்குது சுடம் மணக்குது சபரிமலையிலே ஐயப்பன் சபரிமலையிலே. மயிலேறி வந்தவராம் பழனி மலையிலே முருகன் பழனி மலையிலே. புலியேறி வந்தவராம் சபரிமலையிலே ஐயப்பன் சபரிமலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே முருகன் பழனி மலையிலே. பள்ளி கட்டு நெய் மணக்குது சபரிமலையிலே ஐயப்பன் சபரிமலையிலே. காவி வேட்டி கட்ட வேண்டும் பழனி மலையிலே முருகன் பழனி மலையிலே. கருப்பு வேட்டி கட்ட வேண்டும் சபரிமலையிலே ஐயப்பன் சபரிமலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே முருகன் பழனி மலையிலே. நெய் மணக்குது சூடம் மணக்குது சபரிமலையிலே ஐயப்பன் சபரிமலையிலே. பாலபிஷேக பெரியரா பழனி மலையிலே முருகன் பழனி மலையிலே. நெய் அபிஷேக பெரியரா சபரிமலையிலே ஐயப்பன் சபரிமலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே முருகன் பழனி மலையிலே. நெய் மணக்குது சூடம் மணக்குது சபரிமலையிலே ஐயப்பன் சபரிமலையிலே.